ஆ எல்லாரும் இங்கே பாருங்க.
இவங்க எல்லாரும் எங்க நெய்பர்ஸ்.
அப்படியா? ஆ சரி.
ஜானு அழகா இருக்குமா உன் மேக்கப்பு?
ஆ ரொம்ப thanks aunty. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ சரிம்மா.
சரி அடுத்தவங்க வாங்க, ஃபோட்டோ எடுக்கலாம்.
வாங்க வாங்க சின்ன பொண்ணு வா. சின்ன பொண்ணு வாங்க வாங்க தம்பி, சாப்பிட்டீங்களா?
இல்லக்கா, நாங்க இப்பதான் வாரோம்.
என்னாச்சு சின்ன பொண்ணு, காலையில வான்னு சொன்னோம்ல?
ஏக்கா நான் நேத்தே சொன்னோம்லக்கா, இவிய வீட்டு சைடு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு அப்படின்ட்டு. அதனால என் மாமியாரை காலையில இங்கே அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் அங்கே போயிட்டு வரோம்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னேல, நான் மறந்துட்டு பாத்துக்க. மைனி இவங்க வந்து எங்க வீட்டுக்கிட்ட உள்ளவங்க தான். ஆனா நாங்க வந்து ஒரே குடும்பம் மாதிரி ஒண்ணு மணி தான் பழகிட்டு இருக்கோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆமா நாங்க அன்னைக்கு வரும்போது நீங்க அங்கே தானே நின்னீங்க?
ஆமாக்கா.
சரி சரி சந்தோஷம். ஃபோட்டோ எடுத்தீங்களா?
இல்லைக்கா, நாங்கள் இப்போ தானே வந்தோம். நல்ல வயிறு பசிக்கு, ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்டு வந்து அப்புறமா ஃபோட்டோ எடுக்கோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்படியே உங்க மாமியாரையும் கூட்டிட்டு போ. போட்டோ எடுக்கும்போது சாப்பிடறதுக்கு கூட்டிட்டு போ.
என் மாமியாரா? அது பதினோரு மணிக்கே சாப்பிட்ருங்கக்கா.
அப்படியா? இந்த பக்கமா வந்த மாதிரியே நான் பார்க்கல, எதுக்கும் கேட்டுக்கோ சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, எங்க வாங்க, நம்ம சாப்பிட்டு அப்புறமா போய் ஃபோட்டோ எடுப்போம்.
ஆ சரி.
எங்க வீட்டுக்கிட்ட உள்ளவங்க தான். ஆனா அவ கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்தே எங்ககிட்ட நல்ல என் தங்கச்சி மாதிரியே என்கிட்ட பழகிட்டு இருப்பா. ஜானுக்கிட்டேயும் சாருக்கிட்டேயும் நல்லா பாசமா இருப்பா.
அப்படியா, குழந்தைங்க?
ஆ அதுதான் அவங்க ரெண்டு பேரோட லைஃப்லயும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா ஆமா, இந்த காலத்துல ஒரு குழந்தை கிடைக்குதுன்னது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயமா தான் இருக்கு.
ம் ஆமா. உமாக்கா, எங்க சம்பந்தக்காரவங்க வந்திருக்காவ. அடடே அப்படியா, கூப்பிடுங்க.
என்ன அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததுக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமா நல்லா இருக்கேன்.
தம்பி நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமா ஆண்டி, நல்லா இருக்கேன்.
மைனியோ, இவங்க வந்து எங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க, உங்களுக்கு தெரியும்ல லட்சுமி?
ஆ தெரியும் தெரியும், பூமாரி அவங்க அம்மா.
ஆமா ஆமா, இது வந்து பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க போற பையன், அவங்க சம்பந்தக்காரு.
ஆ ஆமா ஆமா, நீங்க அன்னைக்கு ஃபோன் பண்ணப்ப சொல்லியிருந்தீங்களா?
ஆமா ஆமா, கல்யாணம் எல்லாம் நிச்சயமாயிட்டு. நம்ம இந்த நிச்சயதார்த்த பிஸியில வந்து எனக்கு அந்த விஷயம் உங்ககிட்ட சொல்லவே விட்டு போச்சு.
அதனால இப்போ என்ன, எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். சாயந்தரமும் ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கும் எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
ஆமாக்கா, சாயந்தரமும் ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். அதுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். நீங்களும் கண்டிப்பா வாங்க. ராகுல் தம்பி நீங்களும் வாங்க.
ஆ கண்டிப்பா வரோம் ஆண்டி.
லட்சுமி அவங்கள போட்டோ எடுக்க கூட்டிட்டு போ, பூமாரியும் கூட்டிட்டு போ, சரியா? ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிட்டேன். வாங்க மைனி போவோம். பூமாரியை நான் கூப்பிட்டு வரேன், போட்டோ எடுத்துட்டு மாதிரி சாப்பிட போவோம்.
ஆ சரி சரி இருக்கட்டும்.
எங்களுக்கு குடும்பத்தாளுங்க கொஞ்சம் கம்மி தான். எல்லாரும் வெளிநாட்டுல அங்கங்கன்னு இருக்கறனால யாரும் எந்த விசேஷத்துக்கும் வரமாட்டாவ. என் மாமியாரும் அம்மாவும் தான் எல்லா விசேஷத்துக்கும் வருவாவ. எனக்கு சொந்த பந்தமே இவங்க தான். எங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்க இவங்க எல்லாரும் தான் எனக்கு சொந்த பந்தமே. எதுக்குனாலும் நான் அவங்க வீட்டுக்கு தான் போவேன், அவங்களும் எதுனாலும் எங்க வீட்டுக்கு தான் வருவாவ. பிள்ளைங்களும் கூட பிறந்தவங்க மாதிரி ஒண்ணு மண்ணா பழகி இவ்வளவு வருஷமா எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம நாங்க நல்லா சந்தோஷமா இருக்கோம்.
ஆமா, குடும்பம் அதுதானே ரொம்ப முக்கியம். அது இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம தைரியமா இருந்துட்டு போலாம்.
ஆமா ஆமா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். ஜானுவையும் சாருவையும் இது மாதிரி ஒரு பெரிய குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் நினைச்சு நல்லபடியா ஜானுக்கு ஒரு நல்ல குடும்பமா அமைஞ்சிருச்சு.
அப்ப என்ன அடுத்தது உடனே சின்ன பொண்ணுக்கும் பாத்துருவீங்களோ?
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரு மூணு நாலு வயசு வித்தியாசம் தான் வரும். இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல அவளையும் கட்டி கொடுத்துட வேண்டியதான்.
<laughs> எங்க சைடுல ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா கண்டிப்பா நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா உங்களை மாதிரி பெரிய குடும்பம்னா எனக்கு அவ்வளவுத்துக்கும் சந்தோஷம். அடடே காவியா வாமா. ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா காவியா நல்லா இருக்கேன். உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஆமா, நீங்க அன்னைக்கு நிச்சயதார்த்தம் இன்வைட் பண்ண வரும்போது நான் வீட்ல இல்லைல்ல. என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, அம்மாவை காணோம்? அம்மாவை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னேன். அது ஒண்ணும் இல்ல ஆண்டி, நானும் அம்மாவும் வரதா தான் இருந்துச்சு. நேற்று நைட் அவங்களுக்கு கொஞ்சம் திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிட்டு, என்னன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். இந்த பிபி ஏதோ கொஞ்சம் லோவா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஐயா என்னம்மா சொல்லுங்க?
ஆமா, திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆகி தலை சுத்திட்டு ஒரு மாதிரி வந்துட்டாவ. அதான் பக்கத்து வீட்டுல அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோ கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா ஜானு அக்கா ஃபங்க்ஷனுக்கு வராம இருந்தா நல்லா இருக்காதுன்ட்டு நான் வீட்டுக்கு போய் ரெடி ஆயிட்டு வரேன் ஆண்டி. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு எனக்கு சாப்பிட்றதுக்குலாம் நேரம் இருக்காது, நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
என்னம்மா இப்படி சொல்லுங்க, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நாங்க வந்திருப்போம்ல.
இல்ல ஆண்டி, நீங்களும் நிச்சயதார்த்த வேலையா பிஸியா இருப்பீங்களா, அதனால தான் நான் ஃபோன் பண்ணல. அப்புறம் உங்களுக்கு சொல்லி நீங்க எல்லாரும் ஃபீல் பண்ணி எதுக்கு தேவையில்லாம அதான் ஃபோன் பண்ணல. இப்போ அம்மா பரவாயில்ல, நல்லா தான் இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, எதுனாலும் ஃபோன் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம்ல.
இப்போ நல்லா தான் இருக்காங்க ஆண்டி. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சாயந்தரம் இல்லைன்னா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
சரி மக்களே, நீ எதுவும் வருத்தப்படாத, ஃபங்க்ஷன் முடிச்ச கையோடு நான் வாரேன் சரியா?
இருக்கட்டும் ஆண்டி, அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஃபோன் பண்ணிக்க, நீங்க வாங்க. ஃபங்க்ஷன் நடக்கும்போது இப்படி ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்தா நல்லா இருக்காதுல்ல.
என்னம்மா உடம்பு நல்லா பாத்துக்க சொல்லு சரியா? ஒரு ரெண்டு நாள் எங்க வீட்டுல வந்து இருங்க ரெண்டு பேரும். நான் எப்பவும் கூப்பிடுவோம்ல, நீங்க தான் வரவே மாட்டீங்க.
இருக்கட்டும் ஆண்டி, நீங்க கூப்பிட்டதே ரொம்ப சந்தோஷம்.
பா மக்களே, சாரு ஒன்னா ஸ்டேஜ் கிட்ட தான் நிக்கா. நீ போய் ஜானோக்கா பார்த்து பேசிட்டு சாப்பிட்டு போ. அம்மாக்கும் சாப்பாடு எடுத்து தாரே, கொண்டு போ.
ஆ ரொம்ப thanks aunty.
சரி போ அம்மா.
ச்சே, என்ன இப்படி ஆயிட்டு?
என்னாச்சுக்கா?
இந்த பிள்ளை நம்ம சாரு கூட படிச்ச பிள்ளை. சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணாதான் பழகிட்டு இருக்காவ. அவங்களும் எங்க வீட்டுக்கு வந்து போறது எல்லாம் உண்டு. நாங்களும் அடிக்கடி அங்க போவோம். இப்போ இந்த கல்யாண இதுல வந்து கொஞ்ச நாள் நானும் போகாம இருந்துட்டேன். இந்த பிள்ளைக்கு அப்பா கிடையாது. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாவ. அதுல இருந்து அடிக்கடி சாரும் ஜானும் அங்கதான் போய் நிப்பாவ. ரெண்டு ரெண்டு நாள் நின்றுட்டு இந்த ஸ்கூலு காலேஜ் லீவ் டைம்ல எல்லாம் போய் நின்றுட்டு வருவாங்க. கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலி தான். நல்லா தான் இருந்தாவ. அவங்க அப்பா இறந்ததுல இருந்து அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதனால எங்களால முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ அந்த பிள்ளைக்கு அம்மைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லாவ. கேட்டதுலேருந்தே மனசு கஷ்டமா இருக்கு.
சரி, என்ன ஹாஸ்பிட்டல் உதவினாலும் பண்ணிட வேண்டியதானே?
ஆமா, அந்த பிள்ளையும் பாருங்களேன், நம்ம நிச்சயதார்த்தம் வேலை பிஸியா இருப்போம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாமே இருந்திருக்கு. பொம்பளை பிள்ளை தனியே என்னதான் பண்ண முடியும்? ஹாஸ்பிட்டல் கைமா அலைஞ்சா நல்லாவா இருக்கும் கல்யாண வயசுல இருக்கக்கூடிய பிள்ளை.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சதோடு நீங்களும் கொஞ்சம் போய் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு வாங்க.
ஆமா, நானும் சாரு கிட்ட சொல்லி அவங்க அம்மாக்கு கொஞ்சம் சாப்பாடை பேக் பண்ணி கொடுத்து விடணும்.
வேண்டாம், மல்லிகை இங்கே தானே இருக்கா, நான் சொல்லிக்கேன்.
ஆ சரி சரி.
ஆ எல்லாரும் நேராக பாருங்க.
ராகுல், வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Aunty, நீங்களும் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks aunty.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
எங்க அஹ், இது வந்து பூமாரியை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் ராகுல்.
ஹாய் ராகுல். சார், உங்களுக்கு என்ன தெரியலையா? எங்கள் பேங்க்ல நீங்கள் எஃப்டி போட்டிருக்கீங்க. ஆ தெரியும் தெரியும். பேங்க் மேனேஜர் தானே? ஆமாம் சார். யா யா எனக்கு தெரியும். வாழ்த்துக்கள் சார். Thank you ராகுல்.
பூமாரி, எல்லாரையும் சாப்பிட கூட்டு போ, சரியா?
ஆ சரிக்கா.
ஜானுக்கா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். வா காவியா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
என்ன காவியா, நீயும் அம்மாவும் நேத்தே எங்க வீட்ல வந்து ஸ்டே பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், இப்படி லேட்டா வந்திருக்க. ஆமா, அம்மா எங்க? அம்மா வரலையோ?
இல்லக்கா, அம்மாக்கு உடம்பு சரியில்லை. நேத்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கோம்.
அச்சச்சோ, என்னாச்சு காவியா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
இல்லக்கா, அஹ், நீங்க என்கேஜ்மெண்ட் பிஸியில இருப்பீங்க, அதனால தான் நான் ஃபோன் பண்ணல.
ஆமாக்கா, நானும் இப்போ அவகிட்ட அதான் கேட்டுட்டு இருக்கேன். ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நம்ம போய் பார்த்துருக்கலாம்ல.
சரி விடுங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
சரி, நீ எதுவும் கவலைப்படாத காவியா. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நான் வாரேன் உன் கூட.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல.
அகிலதா, இது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் காவியா.
ஆ சரி, எல்லாரும் இங்கே பாருங்க.
அக்கா, நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும்க்கா. அஹ், நான் அப்புறமா வாரேன்.
அப்படியா? சரி காவியா, அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன்.
ஆ சரிக்கா.
சாரு, அவ ரொம்ப ஃபீல் பண்றான்னு நினைக்கிறேன். போ, அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசு. ஆ சரிக்கா, நான் அவளை கூட்டிட்டு போறேன். சாப்பிட வச்சு தான் அனுப்பணும். அதே மாதிரி அம்மாக்கு ஃபுட்டு பார்சல் பண்ணி கொடுத்து விட்டுரு. ஆ சரிக்கா, அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ம் சரி. சே பாவம், இப்படி ஆயிடுச்சே.
என்னம்மா புது பொண்ணு ஜானு?
சின்ன பொண்ணக்கா வாங்க. அண்ணே வாங்க அண்ணே.
ஆ ஆ வாரேம்மா.
என்னக்கா இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க?
இன்னும் ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சுமா, அது அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிட்டு.
அப்படியா?
ஆமா, உன் வருங்கால ஹஸ்பண்ட் கிட்ட எங்களை எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட உள்ளவங்க தான், ஆனால் எனக்கு அக்கா மாதிரி.
அது என்ன அக்கா மாதிரி? அக்கானே சொல்ல.
ஆமாம், எனக்கு அக்கா தான்.
ஆ வணக்கம்.
என்ன மாப்பிள்ள, ரொம்ப டயர்டா இருக்கீங்களோ?
கொஞ்ச நேரம் சும்மா இரு சின்ன பொண்ணு. அவங்க எவ்வளவு நேரமா நின்றுட்டே இருக்காங்க. அப்ப டயர்டா இல்லாம இருக்குமா?
சும்மா கிண்டல் பண்ணீங்க, அதுக்கு எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
ஆ சரி சரி, இங்க பாருங்க, போட்டோ எடுப்போம்.
தம்பி, போட்டோவா சூப்பரா எடு. எங்க வீட்டுல பெரிய ஃப்ரேமா போட்டு வைக்கணும்.
ஆ சரிக்கா, அதெல்லாம் எடுத்துடலாம்.
சும்மா எடுத்துட்டு உன்கிட்டே வச்சுக்காத, எனக்கு அனுப்பிச்சு விட்ரு.
ஆ சரிக்கா.
சரி அப்போ நாங்க கீழே இருக்கோம்.
என்ன பண்ணக்கா, அத்தை எங்கே காணும்?
அது இங்கன இங்கனே தான் சாப்பிட்டுட்டு இருக்குமா, அப்புறமா வந்து போட்டோ எடுத்துக்கிடும்.
சரிக்கா.
உங்களுக்கு டயர்டாவே இல்லையா?
ஐயோ, டயர்டா இல்லையான்னா கேட்குறீங்க? எனக்கு அப்போத்துலேருந்து காலு கையெல்லாம் வலிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். கெஸ்ட் எல்லாரும் வந்துட்டே இருக்காங்களா, அதனால உட்காரவும் முடியாது. இப்போ என்ன பண்ணுறது?
எதுவும் பண்ண முடியாது. இனிமேல் ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் வேற எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், எனக்கு தெரிஞ்ச கெஸ்ட் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் ஃபேமிலி ஃபோட்டோ தான் எடுக்கிற எடுக்கிற மாதிரி இருக்கும். டைம் வேற ஆயிட்டே இருக்கு.
ஏன் உங்களுக்கு பசிக்குதோ?
ம் ஆமாம், காலையில் எப்போவோ சாப்பிட்டது மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடலையா, அதனால ரொம்ப டயர்டாக இருக்கு.
நீங்கள் வேணும்னா போய் சாப்பிட்டு வாங்களேன்.
<laughs> அப்போ நீங்கள் இங்கே ஃபோட்டோக்கு தனியாக போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பீங்களோ?
இல்லை, நான் வேணா இங்கே வெயிட் பண்ணுறேன்.
<laughs>